வணக்கம் நண்பர்களே, Aanmeega Thalangal யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில். இத்திருக்கோயில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அம்மங்குடி என்ற ஊரில் அமைந்துள்ளது. இக்கோயில் கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கட்டப்பட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான கோயில் இது. இங்கு பார்வதி, துர்க்கை, வள்ளி தெய்வானையுடன் முருகன், தபஸ் மரகத விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன், யோக சரஸ்வதி, பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்கள் அருள் பாலிக்கின்றனர். அம்பாளுக்கு முக்கியத்துவம் தரும் இடமாக இருந்தாலும் இக்கோயிலில் கைலாசநாதரே மூலவராக இருக்கிறார். அம்பாள் துர்க்கை பரமேஸ்வரி என்ற பெயரில் எட்டு கைகளுடன் காட்சி தருகிறாள். மகிஷாசுர மர்தினி என்றும் இவளை கூறுகிறார்கள். ஒரு சிவன் கோயிலில் துர்காதேவிக்கு கிழக்கு நோக்கியே சன்னதி அமைந்துள்ளது இதன் தனி சிறப்பாகும். நவகிரகங்களுக்கு அதிபதியாக துர்க்கை விளங்குவதால் இங்கு நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பூஜை உண்டு. துர்கா பரமேஸ்வரி எட்டு கரங்களுடன் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுரனை வதம் செய்யும் கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். எதிரியை அழிப்பதே உன்னுடைய அமைதியான வாழ்க்கைக்காகத்தான் என்று பக்தர்களுக்கு அறிவிப்பது போல் முகத்தில் சாந்தம் நிறைந்த புன்னகை தவழ்கிறது. அம்பாளின் கைகளில் சூலாயுதம், சங்கு, சக்கரம், கேடயம், வில், கத்தி, அம்பு, மகிஷாசுரன் தலை ஆகியவை உள்ளன. இவ்வூருக்கு கேரளாந்தக சதுர்வேத மங்கலம், நாராயணபுரம் என்ற பெயர்களும் இருந்தன. துர்காஷ்டமி அன்று துர்காதேவி வீதி உலா சென்று மகிஷாசுரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடக்கிறது. சூரியன், சனீஸ்வரர், பைரவர் சன்னதிகளும் உள்ளன. இத்தலத்தில் உள்ள விநாயகரின் சிற்பம் சாலி கிராமத்தால் ஆனது. காலையில் பச்சை நிறம், மதியம் நீல நிறம், மீண்டும் மாலையில் பச்சை நிறமாக மாறிவிடும் தன்மை கொண்டது. வழுவழுப்பான கல்லால் ஆனது. விநாயகரின் வயிற்றில் நாகம் உள்ளது. எனவே நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த விநாயகரை வழிபடுகின்றனர். கையில் தவசு மாலை வைத்துள்ளார். இவருக்கு தபசு மரகத விநாயகர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. விநாயகரின் துதிக்கை அவரது உடலோடு ஒட்டாமல் துளையிட்டு சிற்ப திறமையுடன் செய்யப்பட்டுள்ளது.
கல்வி கடவுளான சரஸ்வதி வீணையுடன் அருள் பாலிப்பது வழக்கம். இங்குள்ள யோக சரஸ்வதி வீணையின்றி யோக நிலையில் இருக்கிறாள். இவளை வழிபட்டால் மனம் ஒருமுகப்படும். இதன் மூலம் கல்வியில் மேன்மை உண்டாகும். பள்ளியில் சேர்க்க உள்ளவர்கள் இங்கு சரஸ்வதியை வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு படிப்பில் கவனம் ஏற்படும். இங்குள்ள சூரியன் குழந்தை வடிவ தோற்றத்தில் உள்ளார். எனவே இவரது காலில் தண்டை என்ற அணிகலன் அணிய பெற்றுள்ளது. இங்குள்ள துர்க்கைக்கு நூறு கண்கள் இருப்பதாக ஐதீகம். மழையில்லாத காலங்களில் இந்த அம்பிகைக்கு பூஜை செய்தால் மழை பெய்யும் என்பது நம்பிக்கை. செவ்வாய் அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி, நவராத்திரி தினங்களில் கோவிலை வலம் வந்து வழிபடுபவர்களுக்கு திருமண தடை, ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். செல்வ அபிவிருத்திக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, குழந்தை பாக்கியம் கிடைக்க திங்கட்கிழமை, பிணி அகல, வழக்குகளில் வெற்றி பெற, பகை நீங்க, வேலைவாய்ப்பு கிடைக்க செவ்வாய்க்கிழமை ராகுகாலம், ஆயுள் பலம் பெற சனிக்கிழமைகளில் துர்கா பரமேஸ்வரியை வணங்கி வரலாம். இக்கோயிலின் தல வரலாறு: மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ததால் அன்னை துர்கைக்கு தோஷம் ஏற்பட்டது. இதனை போக்க அவள் சிவனை எண்ணி தவம் இருந்தாள். பூலோகத்தில் உள்ள தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து விநாயகர் மற்றும் சிவலிங்கம் ஸ்தாபித்து தியானம் செய்தாள். பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் தொடர்ந்தது. தவத்தினால் மகிழ்ச்சியடைந்த சிவன் அம்பாள் முன் தோன்றி, உன் தோஷம் நீங்கிவிட்டது, இத்தலத்திலேயே தங்கி உன்னை தரிசிப்பவர்களின் சகல தோஷங்களையும் நீக்கி அவர்கள் வேண்டும் செயல்களுக்கு வெற்றியை அருள்வாயாக என்று வரமளித்தார். தேவி தவம் செய்த இடம் தேவி தபோவனம் எனப்பட்டது. இங்குள்ள தீர்த்தம் அம்மனின் பாவத்தை போக்கியதால் பாப விமோச்சன தீர்த்தம் என பெயர் ஏற்பட்டது. பிற்காலத்தில் அம்மன் குடியிருக்க தேர்ந்தெடுத்த இடம் என்ற பெயரில் அம்மன்குடி என்றாகி பேச்சு வழக்கில் அம்மங்குடி ஆகிவிட்டது. முதலாம் ராஜராஜ சோழன் மன்னனின் படைத்தலைவர் கிருஷ்ணன் ராமன் பிரம்மராயன் இவ்வூரில் பிறந்தவர். இவரே தங்கள் ஊரில் தங்கிய அம்பாளுக்கு கோயில் கட்டினார். ராஜராஜேஸ்வரியான துர்கா தேவி தங்கியதால் இவ்வூருக்கு ராஜராஜேஸ்வரம் என்று பெயர் வைத்தார். மன்னர் ராஜராஜ சோழனின் மீது அன்பு கொண்டவர் என்பதால் அவரது பெயரை வைத்ததாகவும் கூறுவர். அம்பாளுக்கு துர்கை பரமேஸ்வரி என்ற பெயர் சூட்டப்பட்டது. அம்பாள் பூஜித்த லிங்கமும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு கைலாசநாதர் என்ற திருநாமம் சூட்டப்பட்டது.
நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்களை பற்றி அறிந்து கொள்ள Aanmeega Thalangal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி ராதிகா. நன்றி, வணக்கம்.